வயநாடு நிலச்சரிவால் முண்டக்கை கிராமமே அழிந்து போன நிலையில் பேரிடருக்கு முன் அப்பகுதி சொர்க்கத்தை போல் காட்சியளித்த வீடியோக்கள் வெளியாகியுள்ளன. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
கண்ணில் பார்ப்பதெல்லாம் சிதைந்த கட்டடங்கள், மண்ணில் புதைந்த வீடுகள், கால் வைக்கும் இடமெல்லாம் சடலங்கள், பெரும் பாறைகள், மரித்துக் கிடக்கும் மரங்கள், காதில் கேட்பதெல்லாம் மரண ஓலங்கள். இதுதானே நீங்கள் பார்க்கும் முண்டகை. ஆனால் நிலச்சரிவு எனும் அரக்கனின் பிடியில் சிக்கும் முன் முண்டகை ஒரு சொர்க்கபுரி தெரியுமா? இதோ இந்த மலைகளில்தான் தவழ்ந்து விளையாடிக் கொண்டிருந்தன மேகங்கள், மரங்களை குளிர்வித்துக் கொண்டிருந்தன நீர்வீழ்ச்சிகள், போட்டி போட்டு அலைந்து திரிந்து கொண்டிருந்தது தென்றல் காற்று. கண்களை குளிர்வித்த தேயிலைத் தோட்டங்கள், தேனீக்களைப் போல் சுறுசுறுப்பாய் தேயிலை பறித்துக் கொண்டிருந்த தொழிலாளர்கள், இயற்கை அன்னை மடியில் இளைப்பாறிக் கொண்டிருந்த வன உயிரினங்கள், மலைவாழ் மக்கள். நிலச்சரிவுக்கு முன்பு வரை அனைவரும் அறிந்தது இயற்கையின் அழகோவியமான இந்த முண்டகையைதான். இரண்டு பக்கங்களிலும் கடைகள், அழகான சாலை, குட்டி குட்டி வீடுகள், தங்கும் விடுதிகள் என அத்தனையும் இருந்த சுவடே தெரியாமல் அழித்துவிட்டது நிலச்சரிவு. பழைய முண்டகையை பார்க்க முடியுமா என்பது சந்தேகமே. பிறந்து வளர்ந்த ஊரில் இனி ஒரு நொடி கூட வாழ மாட்டோம் என மிரட்சியில் மக்களை கதற வைத்து விட்டது இந்த நிலச்சரிவு. தந்தி தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.